அதாவது கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ கண்டக சனி, கண்டக சனி நடக்கிறதுனால அதாவது மாதவிடாய் பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, அதாவது நரம்பு பிரச்சனை, கண் பார்வை பிரச்சனை, கண்டிப்பாக இது மாதிரி தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு அவர் வக்கரத்தில் போயிட்டார். இப்போ சனி பகவான் வக்கரத்தில் போயிட்டார். அப்போ வக்கரம் அடைஞ்சதுனால பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த கண்டகச்சனியில் வந்த அந்த கண்டம், செலவு, விரயம், மன உளைச்சல், கஷ்டம் இதெல்லாம் கண்டிப்பாக குறையிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புண்டு. ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் இல்லை, நூறு சதவீதம் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஒன்றாச்சுங்களா? அதனால் இந்த கண்டகச்சனினால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஒரு நாலு மாதம், ஏன்னா டோட்டலாக உங்களுக்கு நாலரை மாதம் கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தா ஒரு பதினஞ்சு நாள் போயிடுச்சு. ஏன்னா ஜூலை பதினஞ்சாம் தேதியில் இருந்து தான் இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா ஆவணி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில், அதாவது அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், ரிஷப ராசியில், சிம்ம லக்னத்தில், சந்திர பகவானுடைய திசையில் நாற்பத்தி ரெண்டு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் பற்றி நம்ம பார்த்துருவோம். ஆறாம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு, அதுபோக வாஸ்து நாளும் வருது. ஏதாவது நம்ம அம் அமாவாசை கும்பிட்றவங்களும் அன்றைக்கி அமாவாசை கும்பிட்டுக்கலாம். அதே மாதிரி வாஸ்து நாள் ஏதாவது வாஸ்துப்படி ஏதாவது செய்கிறவங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். இது ஆறாம் தேதி அன்னைக்கு, ஆவணி மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு. அடுத்தது பதினொன்றாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது ஒரு விநாயகர் நம்ம ஞாபகம் வரதே பார்த்தா இந்த ஆவணி மாதம்தான். அதனால் இந்த ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு பார்த்தா பதினொன்றாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. ஒரு விநாயகர் வீட்டில் வச்சு வழிபடுறதுக்கு அற்புதமான ஒரு நாள், சரிங்களா? அது போக இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நிறைஞ்ச பௌர்ணமி, அற்புதமான நாள். கிரிவலம் போயிட்டு வர்றதுக்கு ஒரு அற்புதமான நாள். அடுத்தது இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தா மகாபரணி.
பரணியில் பிறந்தவன் தரணியில் ஆழ்வான்றது ஒரு ஐதீகம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் பாருங்க, கண்டிப்பாக சூப்பராக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மகா விரதம் பிடிச்சி அதாவது தெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம்தான் மகா பரணின்னு சொல்கிறதுங்க. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிறை அஷ்டமி, கால பைரவரை வழிபடுறதுக்கு ஒரு அற்புதமான நாள் தேய்பிறை. அதாவதுன்றது வந்து அஷ்டமி. அந்த தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து நம்ம இருக்கிற நம்மளை சுற்றி எங்கே கால பைரவர் இருக்கிறார்களோ அவர் வழிபடுறது ஒரு அற்புதமான நாள். சரிங்களா? இது வழிபடும் போது நிச்சயமாக நம்மளுடைய அந்த மன சோர்வு, மனக்கவலைகள், மன கஷ்டம், மேக்சிமம் இந்த கடன் பிரச்சனை இது எல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லைங்களா? அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன்களை கொடுத்துருவார். அதனால் நீங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி கால பைரவரை வழிபடுங்க தேய்பிறை அஷ்டம் அன்னைக்கு. சரிங்களா? இப்படி இருக்கும்போது பொதுவாக இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது அஞ்சாம் தேதி, அதாவது நாலாம் தேதி நைட்டு அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே கரெக்டாக கடகராசிக்கு சுக்கிர பகவான் பயிற்சி ஆயிடுவார். இப்போ பொதுவாக இப்போ சுக்கிரன் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா மிதுன ராசியில தான் இருக்கிறார். குரு கூட போய் இணைஞ்சிருக்கிறார். அப்போ குரு கூடவே சுக்கிரன் இணைஞ்சிருக்கக்கூடிய காலம் பார்த்தா ஒரு அற்புதமான காலம்தான். ஆனால் இது வந்து நாலாம் தேதி நைட்டு என்ன பண்ணுறாருன்னா மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு சுக்கிர பகவான் வந்து பயிற்சி ஆயிடுறார். அப்படி பயிற்சி ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவானும் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா கடகராசியில் தான் இருக்கிறார். அதாவது கடகராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். அப்போ இந்த உடைய மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன். அப்போ அந்த புதன் வந்து யார் வீட்டில் உட்காந்துருக்கிறாருன்னா தன்னோட தாய் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. ஏன்னா அந்த புதனோட தாய் தான் அதாவது அந்த சந்திரன். அந்த சந்திரன் வீட்டில் போய் புதன் உட்கார்ற காலம் பார்த்தீங்கன்னா அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு? உங்களுக்கு பதினொன்றாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறாரு. பதினொன்றாம் இடம் சொல்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் போய் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு அப்படின்னா இயல்பு நிலைக்கு வந்துட்டார். அப்போ இயல்பு நிலைக்கு வரும்போது என்ன பண்ணுவார்? நிச்சயமாக உங்களுடைய அந்த எண்ணம், எதிர்பார்ப்புகள் என்ன தேவையோ அது உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவார். சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமான்றது வீடு ஃபுல்லாக காசு வச்சிருந்த காலம் போய் வீட்டில் எங்கே நாலு காசு இருக்குமோன்னு தொலாவர காலத்தில் தான் இருந்திருப்பீங்க. காரணம் என்னென்னா அதாவது கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடியது வந்து பார்த்தா அதாவது கண்டக சனி. இதில் வந்து மூணு விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா அதாவது கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ கண்டக சனி. கண்டக சனி நடக்கிறதுனால அதாவது மாதவிடாய் பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, அதாவது நரம்பு பிரச்சனை, கண் பார்வை பிரச்சனை, கண்டிப்பாக இது மாதிரி தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார்.
அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு அவர் வக்கரத்தில் போயிட்டார். இப்போ சனி பகவான் வக்கரத்தில் போயிட்டார். அப்போ வக்கரம் அடைஞ்சதுனால பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த கண்டகச்சனியில் வந்த அந்த கண்டம், செலவு, விரயம், மன உளைச்சல், கஷ்டம் இதெல்லாம் கண்டிப்பாக குறையிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புண்டு. ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் இல்லை, நூறு சதவீதம் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஒன்றாச்சுங்களா? அதனால் இந்த கண்டகச்சனினால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஒரு நாலு மாதம், ஏன்னா டோட்டலாக உங்களுக்கு நாலரை மாதம் கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தா ஒரு பதினஞ்சு நாள் போயிடுச்சு. ஏன்னா ஜூலை பதினஞ்சாம் தேதியில் இருந்து தான் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து கட்டன்றது சனி பகவான் வக்கரத்துக்கு ஆயிட்டார். அப்போ ஜூலை பதினஞ்சாம் தேதியிலிருந்து இப்போ ஆகஸ்ட் பதினேழாம் தேதி பிறக்குது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் போயிடுச்சு. இன்னொரு மூன்றரை மாதம் பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ கண்டக சனி, தேவையில்லாத விஷயத்தில் போய் நீங்கள் இறங்கி செய்ய வேண்டாம். ஏன்னா செஞ்சு நல்ல பேர் வாங்க முடியாது, கெட்ட பேர் தான் வாங்குவீங்க. அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் வரும், கொஞ்சம் கண்டிப்பாக கவனமாக இருங்க. சரிங்களா? ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டக சனி, அது ஓரளவுக்கு சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டாரு. இது ஒரு வகையில் உங்களுக்கு பரவாயில்லை, நல்லது தான். சரிங்களா? இது போக உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வக்கரத்திலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாரு. அப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த பதினாலாம் தேதி வரைக்கும் அவர் பதினொன்றாம் இடத்துல இருப்பார். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பதினொன்றாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்துடுறாரு. சரிங்களா? அப்போ பதினாலாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்படி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவார்னா இந்த படிப்பு, படிப்புக்கு சம்மந்தப்பட்டது, இல்லை தொழில் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லை தொழில் ரீதியாக சில மனக்கசப்புகள் கொடுப்பாரு. அது நம்ம ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு மாற்றங்கள் கொடுத்துருவார், பயப்பட வேண்டியதில்லை. ஒன்றுச்சுங்களா? அதே மாதிரி பார்த்தா உங்களுக்கு சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். பத்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம், அதாவது நாலாம் தேதி நைட்டே வந்துடுறாரு. அப்போ பதினெண்டு கட்டான்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வந்துட்டாருன்னா குறிப்பாக இது யாருக்கு நல்லா இருக்குன்னா மனைவிக்கு நல்லா இருக்குது. திருமணம் ஆயிருந்தால் மனைவிக்கு நல்லா இருக்கும். இல்லை குறிப்பாக கன்னிராசியில் பிறந்த நீங்கள் பெண்களாக இருந்துச்சுன்னா உங்களுக்கே சூப்பராக இருக்கும். ஏன்னா கன்னின்றது ஒரு பெண், அப்படி பார்த்தா பெண்களுக்கு நல்லா இருக்கும். கல்யாணம் ஆன ஆம்பளைகளுக்கு நல்லா இருக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து தன் தாய்க்கு பலம் சேர்த்து கொடுத்துருவார். தாய், அதுக்கப்புறம் சகோதரி, கூட பிறந்தவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இந்த சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடம் வர்றது வந்து யாருக்கு நல்லா இருக்குன்னா மனைவிக்கு, பெண்ணுக்கு, தாய்க்கு, சகோதரிகளுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அப்படி பார்த்தா இது எத்தனை தேதி வரைக்கும் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக முப்பது தேதி வரைக்கும். நாலாம் தேதியிலிருந்து அதாவது முப்பதாம் தேதி வரைக்கும் சூப்பராக இருக்குது. சரிங்களா? அந்த காலகட்டம் ஓரளவுக்கு ஒரு தொழில் மாற்றம், சம்பள உயர்வு, ப்ரமோஷன், அலுவலக சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாயிடும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தா உங்களுக்கு செவ்வாய் பகவான் இப்போ உங்கள் ஜென்மத்திலேயே இருக்கிறார். செவ்வாய் ஜென்மத்தில் இருக்கிறாருன்னா இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து உங்கள் ஜென்மத்தில் தான் இருப்பார். அப்போ செவ்வாய் பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரிய ஸ்தானத்துக்கும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி தான் இந்த செவ்வாய் பகவான். அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் இருந்து நல்லது பண்ணுறவர் யாருன்னா மேக்சிமம் குரு பகவான் மட்டும்தான் பண்ணுவார். அடுத்தது பார்த்தா ஜென்மத்தில் வந்த கிரகம் யாருக்கு மேக்சிமம் நல்லது பண்ண மாட்டார். அப்போ உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறார் பார்த்தீங்களா? அதாவது உங்களை சுற்றி இருக்கவங்க கட்டு சோத்துக்கு உள்ளார எலி வச்சு கட்டினா கட்டு சோறு மிச்சம் ஆகாது. அப்போ உள்ளால் இல்லாத வெளியில் வரமாட்டாங்க. அப்போ நம்ம வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளோ அக்கா தங்கச்சிகளோ பங்காளிகளோ நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்களோ கூட இல்லை நண்பர்களை கூட என்ன பண்ணுவாங்களோ அவங்களால கூட உங்களுக்கு சில நம்பிக்கை துரோகம் நடக்கலாம். அதனால் ஒரு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே நீங்கள் கவனமாக இருக்கிறதே நல்லதா. ஏன்னா இது வரைக்குமே நம்பி கெட்டு போயிட்டீங்க. இதுக்கு மேலேயாவது உங்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும்னா செவ்வாய் பகவான் ஜென்மத்தில் இருக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக தலையிட வேண்டாம்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தில் குரு, பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகமுட்டான். அதனால் இப்போ வந்து இந்த மாதத்தில் தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக அந்த கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதாவது வந்து கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய நேரம். ஏன்னா அலுவலகத்தில் தேவையில்லாத மனசங்கடங்கள், மனக்கசப்புகள், உங்களுக்கு யார் நல்லவும் நம்புகிறோமோ அவங்களால கூட நம்பிக்கை துரோகம் நடக்கலாம். அதனால் ஏன்னா பத்தில் குரு இருக்கிறதுனால கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுக்கு பாருங்கள். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல கலஸ்திர சனியாக இருக்கிறார் பார்த்தீங்களா? அப்படி சனி பகவான் வந்து உங்களுக்கு உண்மையாலுமே ஏழாம் இடத்துல உக்காந்து அதுவும் உங்களுக்கு வந்து கண்டகச்சனியாக பார்க்கறதுனால உங்களுக்கு நூறு சதவீதம் சுப விரயத்துக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த சுப விரயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இல்லை நான் கடை வாங்கி நான் வண்டி வாங்குறேன், நான் வந்து பார்த்துட்டுனா கட்டான்றது வந்து நான் வண்டி வாங்கணும், ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், புதுப்பிக்கிறேன், இன்றைக்கி இந்த மாதிரி வட்டிக்கு பணம் போடுறேன், கார் வண்டி வாங்கி ஓட்டி சம்பாதிக்கிறேன், ஜாமீன் இழுத்து போடுறேன், கூட்டுத்தொழில் பண்ணுறேன் அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் நஷ்டத்தில் பண்ணிடுவார். ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசி பார்க்குறது நல்லது தான், அது குறிப்பாக இப்போ வக்கரத்தில் போய் பார்க்குறது நல்லது தான். ஆனால் நமக்கு தேவையில்லாத விஷயங்களை இந்த மாதம் நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். பொதுவாக வந்து என்னென்னா எட்டுலேயும் கெட்டிடும் ராஜயோகம்ட்டான். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் மறைஞ்சு போச்சுன்னா வேலை செய்ய மாட்டார். குறிப்பாக பன்னெண்டாம் இடத்துல வேலை செய்ய மாட்டார். ஆனால் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சி ஒரு காரியம் உங்களுக்கு நல்லது பண்ணுறாருன்னா சூரியன் பண்ணுவார்.
காரணம் என்னென்னா, சூரியன் வந்து மாத கிரகம், அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் தன் சொந்த வீட்டுக்கு வருவார். அப்படி பார்த்தா பதினோரு மாதம் பதினோரு வீட்டில் இருந்துட்டு பன்னெண்டாவது மாதம் தன் சொந்த வீட்டில் வந்து உட்கார்றாரு. இப்போ அப்படி உட்காரும்போது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துலையே உட்காரும்போது நிச்சயமாக என்ன பண்ணுவார்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு சூப்பரான முறையில் வேலை செய்வார். சரிங்களா? ஏன்னா அது போக இந்த பதினாலாம் தேதி என்ன பண்ணுறாருன்னா கடகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான், அதாவது இன்னைக்கு இந்த சிம்ம ராசியில் சூரியனோட வந்து இணைஞ்சிருவார். அப்போ பதினாலாம் தேதியில இருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தா அந்த புதன் ஆதித்ய யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. அப்படி ஏற்பட பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் தொழிலை சாதிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு, எடுத்த முயற்சி தடையில்லாமல் முடிகிறதுக்கு வாய்ப்புண்டு. குறிப்பாக இந்த விவசாயம், அதாவது தோட்டத்துறவு, பால் வாகனத்தை நம்பி இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன், நான் ஒரு இன்ஜினியராக இருக்கேங்க, கட்டான்றது ஒரு விஷயத்தை வந்து நாம் வந்து கற்றுக் கொடுக்குற இடத்துல இருக்கிறேன்றீங்களா, அவங்களுக்கெல்லாம் பதினாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறில் வந்து பார்த்தா ரோக சனி, அதாவது கண்டிப்பாக கொஞ்சம் மன உளைச்சல் இருக்க தான் செய்யும். ஏன்னா ராகு கேது பயிற்சி சுத்தமாகவே உங்களுக்கு நல்லா இல்லை, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பன்னெண்டில் விரைய கேது, ஏதோ ஒரு வகையில் கேது விரயம் பண்ணுறதுக்கு பார்ப்பா. ராகு பகவான் சின்ன சின்ன அடிப்படுறது, காயமாகிறது, சின்ன சின்ன ஏதோ ஒரு தொந்தரவு கொடுப்பா. இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை. சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா உங்களுடைய நேர காலம் முழுமையாக, அதாவது இப்போ நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, கண்டக சனியாக இருந்து கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் அவர் வந்து இப்போ வந்து வக்கரத்துக்கு போன காலம்தான் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் இதை அனுபவித்து பார்த்து என்னன்றதை சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.